ஹரி ஓம் மகா காளி. சிவதீட்சை பெற்றவர்கள், சிவநெறிபடி தன் வாழ்வை அனுதினமும் அடிபெறலாமல் நடத்துபவர்கள், தம்முடைய வாழ்வு இறுதியில் சிவத்தில் இரண்டர கலக்க வேண்டும் என்கிற பெரும் நோக்கோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், தம்முடைய வாழ்நாளில் ஒரு முறையேனும் தரிசித்து ஆசி பெற வேண்டிய ஓர் ஆலயம் உண்டென்றால் அது மயிலாடுதுறைக்கு அருகே அமைந்திருக்கிற சித்தர்காடு எனும் கிராமத்தில் ஒரே சமயத்தில் 64 தவ ஆத்மாக்கள் அந்த மண்ணில் தங்களை ஜீவசமாதியை அமைத்துக் கொண்டு விட்டனர். திருக்கைலாய பாரம்பரியத்தை சார்ந்த குருதேவர் ஸ்ரீகாளி சிற்றம்பல நாடிகள் எனும் பெரும் சித்த புருஷர். சிவபெருமானிடமிருந்து முதன் முதலில் சைவ சித்தாந்த உபதேசங்களை பெற்றவர் நந்தியம் பெருமான். அவரிடமிருந்து பிரம்மாவின் 4 புதல்வர்கள் பெற்றார்கள். இப்படியாக அடுத்தடுத்து பெற்றவர்கள் தேவலோகத்திலிருந்தும் பூலோகத்திலிருந்தும் சைவ சித்தாந்த போதனைகளை உபதேசங்களை பெற்றிருக்கிறார்கள். அப்படி பெற்றவர்களுடைய வரிசையில் வரக்கூடியவர்தான் இந்த ஸ்ரீகாளி சிற்றம்பல நாடிகள். அது என்ன ஸ்ரீகாளி சிற்றம்பல நாடிகள்? சீர்காழி என்று அழைக்கப்படுகிற ஒரு புண்ணிய சேத்திரம் இருக்கிறதே, திருஞான சம்பந்தர் அவதரித்த அந்த தலம், அந்த ஊரில் அவதரித்தவர்தான் இந்த சிற்றம்பல நாடிகள். சிதம்பரத்தில் அருளாட்சி செய்து கொண்டிருக்கிற நடராஜ பெருமானை சதா தன்னுடைய தியானத்தில் நிலைநிறுத்தி எந்த நேரமும் சிற்றம்பலத்தை நாடிய கதியாக கிடந்த அவருக்கு இயற்பெயர் மறைந்து சிற்றம்பல நாடிகள் எனும் சிறப்பு பெயர் ஏற்பட்டது. இந்த சைவ சித்தாந்த மரபில் நாடிகள் எனும் பட்டத்தோடு விளங்குகிற ஒரே பெரியவர் இவர்தான். இவரிடம் உபதேசம் பெற்றவர்கள் பலர் இருப்பினும் அவர்களிலிருந்து புடம்போட்ட தங்கம் போல் நல்ல நிலை கொண்ட 63 சீடர்கள் இவரிடம் இருந்தார்கள். இவர்கள் யாவரும் அந்த காவேரி கரையின் தென்முகமாக சென்று குடில் அமைத்து அங்கே சதா சிவனை நினைத்து பெரும் தவம் ஏற்பது வழக்கம்.
அவ்வப்போது சிவனடியார் இல்லங்களில் அவர்கள் தருகிற உணவை ஏற்பதும் சிவ உபதேசங்களை ஜனங்களுக்கு வழங்குவதுமாக இந்த திரு அடியார் கூட்டம் அங்கே இருந்து வருகிறது. ஒரு சமயம் அப்பகுதியில் வாழ்ந்து கொண்டிருந்த ஓர் சிவனடியார் குடும்பம், ஓர் தம்பதியர் என்ன செய்கிறார்கள்? குருநாதர் ஸ்ரீகாளி சிற்றம்பல நாடிகளுக்கும் அவரோடு இணைந்த 63 சீடர்களுக்கும் தங்கள் மனைக்கு வரவழைத்து உணவு பரிமாற வேண்டும் என விரும்புகிறார்கள். குருநாதரும் சம்மதிக்கிறார். அவரை தொடர்ந்து 63 சீடர்களும் பந்தியில் அமர்ந்து விட்டார்கள். இலையில் சுடுசாதம் பரிமாறப்பட்ட பிறகு நெய் பரிமாற வேண்டும். ஓர் பதற்றத்தில் அந்த அம்மையார் நெய் பாத்திரத்திற்கு பதிலாக அருகே இருந்த வேப்பெண்ணெய் குடுவையை எடுத்து நெய்யென கருதி இலையில் பரிமாறி விடுகிறார். இதை யாவரும் கவனிக்கிறார்கள். ஆனால் அந்த அம்மையாரை சுட்டிக்காட்டி திருத்தம் செய்ய விரும்பவில்லை. இது இறைவன் தந்த அமுதம், இது இறைவனுடைய கட்டளை. நெய்யாக இருந்தாலும் வேப்பெண்ணெயாக இருந்தாலும் அவன் தந்த அமுதம் என்று ஏற்க வேண்டும். இதுதான் குரு பயிற்றுவித்திருக்கிற ஒரு வாழ்வியல் முறை. அனைத்தும் அவனருளால் நடப்பது, அதனால எது கொடுத்தாலும் ஏற்க வேண்டும் என்னும் ஒரு உயர்ந்த பாவத்தோடு யாவரும் சிவநாமத்தை சொல்லி எடுத்து உண்ணுகிறார்கள். அந்த 63 சீடர்கள் வரிசையில் இருந்த கண்ணப்பன் என்கிற ஓர் சீடர் சற்றே சங்கடம் அடைகிறார். நெய் மணத்திற்கு பதிலாக வேப்பெண்ணெய் கசப்பு அவருடைய மூக்கில் ஏறுகிறது. வேப்பெண்ணெய் விட்டுவிட்டார்களே, எப்படி இந்த உணவை ஏற்பது என தயக்கம் கொள்கிறார். அவருடைய தயக்கத்தை தன் பார்வையால் அறிந்த குருநாதர் சிற்றம்பல நாடிகள், அவிச்சுவை அறிவான் தவச்சுவை அறியான் என அந்த சீடனுக்கு விளங்கும் வகையில் தன் நாவினால் ஓரிரு வார்த்தைகளை உதிர்த்து விட்டார்.
சாப்பாட்டில் சுவை தெரிந்தவனுக்கு தவம் எப்படி அப்பா கூடும்? சாப்பாட்டினுடைய மனமும் குணமும் புரிய ஆரம்பித்து விட்டால் சிவன் மீதான நெருக்கம் எப்படி ஏற்படும்? தன்னிடம் இருக்கிற சீடனுக்கு இப்படி ஒரு பண்பு இருக்கிறதா என ஒரு சங்கடத்தோடு அவர் அந்த வார்த்தைகளை உதிர்த்து விட்டார். அடாடா, குருவினுடைய ஓர் நிந்தனைக்கு ஆளாகி விட்டோமே, அவருடைய அதிருப்திக்கு ஆளாகி விட்டோமே, அவருடைய மனம் சங்கடப்படும்படி நாம் நம்முடைய செய்கை அமைந்து விட்டதே என்கிற ஒரு நடுநடுக்கம் அவருக்கு ஏற்படுகிறது. தவறு இழைத்து விட்டோமே, யாவரும் ஏற்று எடுத்துக்கொண்ட அந்த அமுதை நாம் சுவை பார்த்து தயங்கி விட்டோமே என சங்கடப்படுகிறார். தவறு செய்து விட்டோம் என பதறுகிறார். உணவு பந்தி நிறைவு பெறுகிறது. அதற்காகவே காத்திருந்தவர் போல் இருக்கிறார் கண்ணப்பன். குருவை நாடி அவர் பாதம் தொட்டு நெடுஞ்சான் கிடையாக வீழ்ந்து வணங்குகிறார். உடல் குலுங்குகிறது, கண்களில் தார தாரையாக கண்ணீர் பொழிகிறது. பெரும் பிழை செய்து விட்டேன் குருவே, இத்தனை ஆண்டு காலம் உங்களோடு இருந்து பயின்ற பாடங்கள் பழுதாகி விட்டதா? ஏன் இப்படி நடந்து கொண்டு விட்டேன்? என்னை மன்னித்து விடுங்கள். சில காலம் நான் வடக்கு நோக்கி சென்று வனத்தில் கடும் தவம் மேற்கொள்வேன். என் பிழைக்கு நானே தேடிக்கொள்கிற ஓர் பிராயச்சித்தமாக இருக்கட்டும் என குருவிடம் ஓர் விண்ணப்பம் செய்கிறார். அப்போது பதிலுரைக்கும் வகையில் குரு ஓர் சூட்சமத்தை பரிமாறுகிறார். நீ சென்றிருக்கிற இடத்தில் ஓர் பட்டமரம் துளிர்க்கும். அந்த நேரம் எம்மை நாடி நீ வரலாம், எம்மோடு மீண்டும் நீ சேரலாம் என்கிற ஒரு சூட்சமத்தை சூட்சம வடிவில் பரிமாறி அனுப்பி வைக்கிறார். இந்த சம்பவத்திற்கு பிறகு சீடர் கண்ணப்பன் தன் வழியில் தனியே நடக்கத் தொடங்குகிறார். அவர் பிரிந்து சென்ற பிறகு சீகாழி சிற்றம்பல நாடிகளும் அவரோடு 62 சீடர்களும் மிச்சம் இருக்கிறார்கள். அவர்கள் வழக்கம்போல் காவிரி கரை ஓரங்களில் அமர்ந்து தவத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். 14ஆம் நூற்றாண்டின் தொடக்க காலம்.
ஒரு நாள் அந்த பகுதியை ஆண்டு கொண்டிருக்கிற சோழ அரசனுக்கு ஓர் குறிப்பை அனுப்பி வைக்கிறார் சிற்றம்பல நாடிகள். அதாவது வருகிற சித்திரை மாதம் திருவோணம் நட்சத்திரத்தன்று யானும் எமது சீடர்களும் ஒரே சமயத்தில் ஜீவசமாதி அடைய இருக்கிறோம். அதற்குண்டான அடிப்படை நடவடிக்கைகளை செய்து தர வேண்டும் என அரசனுக்கு ஒரு விண்ணப்பத்தை அனுப்பி வைக்கிறார். இதை அறிந்த அரசன் சிற்றம்பல நாடிகளினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க தேவைப்படும் வசதிகளை செய்து தருக என ஆணையிடுகிறான். இன்றைக்கு சித்தர்காடு என்று அழைக்கப்படுகிற அந்த ஊர் இருக்கிறதே, அது இந்த நிகழ்வுக்கு பிறகு அந்த பெயர் வந்திருக்கக்கூடும் என எண்ணுகிறோம். ஏனென்றால் ஒரே சமயத்தில் இத்தனை பெரும் சித்தி பெற்றவர்கள் அடங்கிய ஓர் பூமி அல்லவா? 63 குழிகள் அங்கே வெட்டப்படுகிறது. குருநாதருக்கு ஒன்று, அவரோடு இணைந்த 62 சீடர்களுக்குமாக 63 குழிகள் சதுர வடிவில் வெட்டப்பட்டிருக்கிறது. குறித்த நாள் நட்சத்திரம் வருகிறது. அரசர் முதல் ஆண்டி வரை யாவரும் இத்தகைய ஒரு அபூர்வ நிகழ்வை காண வேண்டும் என்கிற பெரும் ஆர்வத்தோடு கூடிவிட்டார்கள். பெரும் ஜனத்திரள் கூட்டம் கூடி நிற்கிறது. குருதேவர் சிற்றம்பல நாடிகளும் அவரோடு 62 சீடர்களும் வருகிறார்கள். தனது குழிக்கு நேராக நின்று சிற்றம்பல நாடிகள் 3 வெண்பாக்களை பாடுகிறார். பாடி அந்த குழியை 3 முறை வலம் வந்து மெதுவாக அந்த குழியில் இறங்கி பத்மாசனத்தில் அமர்ந்து சின்முத்திரை காட்டியபடி சமாதி நிலைக்கு தன்னை ஆட்படுத்திக் கொள்கிறார். அவரை தொடர்ந்து 62 சீடர்களும் குருவின் சமாதியை 3 முறை வலம் வந்து சாஷ்டாங்கமாக மண்ணில் விழுந்து வணங்கி ஆளுக்கோர் வெண்பா பாடி அவரவருக்கு உரிய குழிக்குள் இறங்கி அதேபோல் பத்மாசனத்தில் அமர்ந்து ஜீவ சமாதி நிலைக்கு தங்களை ஆட்படுத்திக் கொள்கிறார்கள். இங்கே இப்படியான நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிற அதே நேரம் பிரிந்து சென்றிருக்கிற சீடன் கண்ணப்பர் அந்த ஊர் எல்லைக்கு வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ஒரு நாள் முன்பாகவே ஒரு குறிப்பு கிடைத்து விட்டது. குரு விடைபெறுகிற போது சொன்ன ஒரு சூட்சமும் அவருக்கு அங்கே உணர்த்தி இருக்கிறது. அவர் அமர்ந்து தியானம் செய்கிற இடத்தில் இருந்த ஓர் பட்டமரம் துளிர்த்து குருவின் சூட்சம வார்த்தையை உயிர்ப்பித்து காட்டுகிறது. ஓ, நமக்கான காலம் வந்துவிட்டது, குரு நம்மை அழைத்திருக்கிறார், விரைந்து நாம் குருவோடு சென்று சேர வேண்டும் என்கிற ஒரு உள்ளுணர்வு உந்த அவரும் வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் வந்து சேருவதற்கும் இங்கே அடங்கியவர்களுக்கு அந்த குழிகளை மூடுவதற்கும் சரியாக இருக்கிறது. வந்து அந்த காட்சிகளை பார்க்கிறார், விவரம் அறிகிறார், பதறி துடிக்கிறார். நான் எத்தகைய ஒரு பாவி ஆகிவிட்டேன், எனக்கு இப்படி ஒரு பாக்கியம் கிட்டாமல் போய்விட்டதே. குருவும் என்னோடு இருந்த சீடர்களும் ஒரு சேர ஒன்றாக ஒரு பெரும் நிலை எய்து விட்டார்களே, நான் எத்தனை ஒரு துரதிருஷ்டசாலியாக நின்று கொண்டிருக்கிறேன் என தலையிலும் மார்பிலும் அடித்துக் கொண்டு கதறுகிறார். அதிகாரம் ஜனங்களெல்லாம் இப்படி ஒரு பெரும் பாக்கியத்தை இழந்து விட்டானே ஒரு சீடன், அவன் சாப்பாட்டில் வந்து சுவை கண்டறிந்து தன் ஸ்தானத்தை இழந்து விட்டானே, எத்தனை ஒரு துர்பாக்கியவதி என அங்கே இருப்பவர்கள் ஏற்கனவே ஏளனம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியான நேரத்தில் இவர் போய் நின்று கதறுகிறார். கதறி தன்னை மீறி ஒரு வெண்பா பாடுகிறார். ஆண்ட குரு சிற்றம்பலவா அடியேற்கா மீண்டும் எழுந்தருள வேண்டாவோ நீண்ட மால். அரணனு காணாத ஆனந்த வாரிதியை புரணமாய் வையாத போது, புரணமாய் வையாத போது. சீடர் கண்ணப்பர் இப்படியான ஓர் வெண்பாவை மனமுருக பாடுகிறார். அந்த கணம் அங்கே இருப்போர் யாவரும் அதிசயக்க வண்ணம் குருநாதர் ஸ்ரீகாளி சிற்றம்பல நாடிகளுடைய சமாதி மறுபடியும் திறக்கிறது. கண்மூடிய நிலையில் தவக்கோலத்தில் உள்ளே பத்மாசனத்தில் அமர்ந்திருந்த குருதேவர் கண் திறந்து கண்ணப்பரை பார்த்து அருகே வா என்று கையால் அழைக்கிறார். இந்த ஒரு அதிசய காட்சியை பார்த்து யாவரும் மிரண்டு நிற்கிற போது கண்ணப்பர் உணர்ச்சி பிளம்பாக இருகரங்களையும் நீட்டியபடி குருநாதா என்று ஓடிச் சென்று அந்த குழியில் வீழ்ந்து குருதேவரை கட்டி அணைக்கிறார். அந்த கணமே கண்ணப்பர் குருவோடு இரண்டரக் கலந்து மறைந்து போகிறார். இப்படியாக தன்னிடம் அழுத குரலோடு வந்து நின்ற கடைசி சீடனையும் தன்பால் ஈர்த்து கொண்டு அவனுக்கும் முக்தி தந்த ஓர் பெரும் உன்னத மகான் சித்த புருஷர் சிற்றம்பல நாடிகள். அவருக்கான ஓர் குரு பாரம்பரியம் இருக்கிறது. சிவ கைலாயத்தினுடைய வழிவந்த ஓர் பாரம்பரியத்தில் அவதரித்தவர் என்று சொன்னோமே, அது என்ன பாரம்பரியம், எந்த வரிசையில் வந்து இருக்கிறார் எனும் விவரத்தை இப்போது உங்களுக்கு யாம் வாசித்து காட்டுகிறோம். திருக்கைலாய மலையிலே எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீகண்ட பரமசிவனிடத்தில் உபதேசம் பெற்றவர் திருநந்தித்தேவர். அந்த திருநந்தித்தேவரிடம் உபதேசம் பெற்றவர்கள் சனகாதி முனிவர்கள் எனும் நால்வர். அந்த நால்வரில் சனற்குமாரரிடம் உபதேசம் பெற்றவர் சத்தியஞான தரிசினிகள். அந்த சத்தியஞான தரிசினிகளிடம் உபதேசம் பெற்றவர் பரஞ்சோதி மாமுனிவர். திருநந்தித்தேவர், சனற்குமாரர், சத்தியஞான தரிசினிகள், பரஞ்சோதி மாமுனிகள் ஆகிய நால்வரும் கைலாயவாசிகள், தேவ பரம்பரை. திருக்கைலாயத்தில் உபதேசம் பெற்ற பரஞ்சோதி முனிவர் ஒரு சமயம் கைலையில் இருந்து பொதிகை மலைக்கு அகத்திய முனிவரை காண வான்வழியாக பயணிக்கிறார். அப்போது திருவெண்ணை நல்லூர் சுவேத வனப்பெருமாள் கோவில் தெருவில் விளையாடிக் கொண்டிருந்த ஒரு குழந்தையை கவனிக்கிறார் பரஞ்சோதி முனிவர். அவரது வான்வழி பயணம் தடைபடுகிறது. அந்த குழந்தை எல்லா வகையிலும் உபதேசம் பெறுவதற்கான பக்குவ நிலையோடு இருப்பதை உணர்கிறார். உடனே வான்மார்க்கமாக வந்த பரஞ்சோதி முனிவர் அத்தெருவில் இறங்கி அந்த குழந்தைக்கு திருநோக்க தீட்சையும் சிவஞான உபதேசமும் செய்வித்து தமது குருவின் நினைவாக மெய்கண்டார் என திருநாமமிட்டு மறுபடியும் வந்த வழியே வான் பயணத்தை தொடர்கிறார். இப்படி தேவலோகத்திலிருந்து வான்மார்க்கமாக வந்த பரஞ்சோதி முனிவரிடம் குழந்தையாக இருக்கும்போதே உபதேசம் பெற்றவர் மெய்கண்டார். அந்த மெய்கண்டாரிடம் பிற்காலத்தில் உபதேசம் பெற்றவர் அருணந்தி சிவம். அந்த அருணந்தி சிவத்திடம் உபதேசம் பெற்றவர் மறைஞான சம்பந்தர். மறைஞான சம்பந்தரிடம் உபதேசம் பெற்றவர் உமாபதி சிவம். பூலோகத்தில் முதலில் உபதேசம் பெற்ற மெய்கண்டார், அருணந்தி சிவம், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவம் ஆகிய நால்வரும் பூலோகவாசிகள், பூத பரம்பரை, புறச்சந்தானம் என பெயர் பெற்றவர்கள். உமாபதி சிவச்சாரியாரிடம் உபதேசம் பெற்றவர் அருள் நமச்சிவாயர் எனும் மச்சு செட்டியார். இவருடைய முதல் மாணாக்கர் தான் காளிகங்கை மெய்கண்டார். இந்த காளிகங்கை மெய்கண்டாரிடம்தான் 14ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒப்பற்ற ஞான குருவாக விளங்கிய ஸ்ரீகாளி சிற்றம்பல நாடிகள் உபதேசம் பெற்றார்கள். இந்த ஆலயம் மயிலாடுதுறைக்கு அருகே சித்தர்காடு எனும் ஊரில் அமையப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் அந்த ஆலய கர்ப்பகிரகத்தில் அமையப்பெற்றிருக்கிற லிங்கத்துக்கு கீழாக சீர்காழி சிற்றம்பல நாடிகளினுடைய சமாதி இருக்கிறது. அது மட்டுமல்லாது அந்த கர்ப்பகிரகத்தை சுற்று சுவற்றில் குருவோடு சேர்ந்து 63 சீடர்களும் ஒரு சேர முக்தி பெற்றவர்கள் என்பதை அறிவிக்கும் விதத்தில் 63 லிங்கங்கள் புடைப்பு சிற்பமாக அமையப்பெற்றிருக்கிறது. ஆலயத்தில் தனியே தியான அறையும் அமைக்கப்பட்டிருக்கிறது. சிவநெறியில் வாழ்ந்து சிவகதியை அடைய விரும்புகிற யாரும் வாழ்வில் ஒரு முறையேனும் சென்று வழிபட்டு அங்கே தவம் மேற்கொண்டு தன்னை மெருகேற்றிக் கொள்ள வேண்டும். அத்தகைய ஓர் உயர்ந்த உன்னத ஓர் ஆலயம் சித்தர்காட்டில் அமையப்பெற்றிருக்கிற ஆலயம். ஹரிவோம் மகா காளி.